முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சட்டவிரோதமாக வெளியேற்ற பழங்குடி மக்களுக்கு நீதி வழங்க கோரியும் பண மோசடி, நில மோசடி செய்த வனத்துறையினர் உள்ளிட்டவர்களை கைது செய்ய கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பழங்குடியின மக்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தார், குறும்பர், இருளர், காட்டு நாயக்கர், பணியர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர்.
கைது செய், கைது செய், கைது செய், காவல்துறையை கைது செய், காவல்துறையை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பழங்குடி மக்களை, பழங்குடி மக்களை ஏமாற்றி வருகின்ற மாவட்ட நிர்வாகத்தை ஏமாற்றி வருகின்ற எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கிறோம். பழங்குடி மக்கள் சங்கத்தின் சார்பாக எச்சரிக்கை, எச்சரிக்கை. புலிகள் வேண்டும், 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 புலிகள் வேண்டும், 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 யானைகள் வேண்டும், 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 யானைகள் வேண்டும், யானைகளுக்கு வனங்கள் வேண்டும், யானைகளுக்கு வனங்கள் வேண்டும், வனங்களுக்கு பழங்குடி வேண்டும், வனங்களுக்கு பழங்குடி வேண்டும், புலிகளுக்கும் யானைகளுக்கும், புலிகளுக்கும் யானைகளுக்கும் பழங்குடி வேண்டும், பழங்குடி வேண்டும், பழங்குடி வேண்டும், பழங்குடி வேண்டும். ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
நாற்பது பழங்குடிகள் குடும்பங்கள் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான மக்கள். அவர்கள் இன்றைக்கு சட்டப்படி அவர்களுக்கு வழங்க வேண்டிய உரிமை இழப்பீட்டுத் தொகை பத்து லட்சம் ரூபாயில் அந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கிய வனத்துறையே, தேசிய புலிகள் காப்பகத்தினுடைய பொறுப்பில் இருக்கிற வனத்துறையே அந்த நிதியில் முறைகேடு செய்திருக்கிறார், நில மோசடி செய்திருக்கிறார்கள், நிதி மோசடி செய்திருக்கிறார்கள். இதில் வனச்சரகர், வன காப்பாளர்கள், வழக்கறிஞர்கள், நில உரிமையாளர்கள், நில புரோக்கர்கள் எல்லாம் மோசடி செய்திருக்கிறார்கள். இது குறித்து பழங்குடிகள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் தகவல் அறிக்கை ஆறு பார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொடுக்கப்பட்ட தகவல் முதல் தகவல் அறிக்கையின் அடிப்படையில் ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மூணு பார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற எஸ்சி எஸ்டி ஸ்பெஷல் கோர்ட் நீதிமன்றத்தில் இங்கே ஊட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இது குறித்தும் தொடர்ந்து அம்பலமூலா காவல் நிலையத்தில், தேவர்சோலா காவல் நிலையத்தில், மசனகுடி காவல் நிலையத்தில் நூற்றுக்கணக்கான புகார் மனுக்கள் கொடுக்கப்பட்டும் அது குறித்தும் இன்றைக்கும் விசாரணை விசாரணை என்பது மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இப்படி ஒரு புகார் மனு பதிவு செய்யப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டால் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். இதுவரை எத்தனை பேர்த்தை கைது செய்திருக்கிறார் என்ற கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம். ஆகவே இந்த கொடுக்கப்பட்ட இழப்பீட்டில் நடந்திருக்கிற முறைகேடுகளின் மீது தக்க நடவடிக்கைகளை இன்றைக்கு மாவட்ட குற்றவியல் துறை வேகமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய நடவடிக்கை எங்களுக்கு இன்றைக்கும் முழுமையாக மக்களிடம் அவர்கள் வந்து விசாரித்த அடிப்படையில் அது எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை என்பதை இங்கே எடுத்துச் சொல்லப் போகின்றோம். இன்றைக்கும் நாங்கள் போய் அந்த அதிகாரிகளை சந்திக்க இருக்கின்றோம். இன்னொன்று, பதினெட்டு வயதை கடந்த அனைவருக்குமே இந்த இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும். இன்றைக்கு ஒன்றிய அரசு வழங்கியிருக்கிற ஏற்கனவே வழங்கிய பத்து லட்சத்தோடு கர்நாடகாவில் எல்லாம் பதினஞ்சு லட்சம் இழப்பீடு வழங்கியிருக்கிறார். ஆகவே மாநில அரசும் பத்து லட்சம் சேர்ந்து வெளியேற்றப்பட்ட குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும். சட்டவிரோதமாக சட்டத்தை மதிக்காமல் வெளியேற்றி எங்கேயோ காட்டுக்குள் தூக்கி போட்டதை போல தூக்கி போட்ட சகலவிதமான அலுவலர்கள், உயர் அலுவலர்கள் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் அடித்தட்டில் வாழ்ந்து வருகின்ற பழங்குடி மக்கள் அவர்கள் தான் காடுகளை காப்பாற்றி வருகிறார். புலிகளுக்கும் பழங்குடிகளுக்கும் சண்டையா? யானைக்கும் பழங்குடிகளுக்கும் சண்டையா? வனத்தை தெய்வமாக வணங்கி வருகின்ற பழங்குடிகளை துச்சமாக மதிக்கின்ற வரையில் நீங்களும் நானும் சேர்ந்து பேரழிவை, இயற்கை பேரழிவை ஏற்படுத்துவதை சந்திக்கின்ற நிலையில் பழங்குடிகளை பாதுகாப்பதற்கான முன்முயற்சியை தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் எடுத்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.